தமிழக அரசு, தமிழக அரசு,
இன்றும் இரண்டாவது நாளாக தொடரும் ஆசிரியர்-ஆசிரியைகளின் தொடர் ஆர்ப்பாட்டம் மாவட்ட C E O அலுவலகம் முன்பு. மாவட்ட C E O அலுவலகம் முன்பு தொடர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்-ஆசிரியைகள். ஊதிய குழுவின் செயல்முறைகளின்படி ஒரு பதவிக்கு ஒரு அடிப்படை ஊதியம் தான் கொடுக்க வேண்டும். ஆறாவது ஊதிய குழுவில் இடைநிலை ஆசிரியருக்கு இரண்டு வகையான அடிப்படை ஊதியம் வழங்கப்பட்டுள்ளது. ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து ஆறு முதல் முப்பத்தொன்று ஐந்து இரண்டாயிரத்து ஆறு வரை பணி நியமனம் செய்யப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு ரூபாய் எட்டாயிரத்து முன்னூற்று எழுபதும், அதன் பிறகு ஒன்று ஆறு இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டிற்கு பிறகு நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு ரூபாய் ஐந்தாயிரத்து இருநூறும் நியமனம் செய்யப்பட்டது. வித்தியாசம் ரூபாய் மூவாயிரத்து நூற்று எழுபது. இதுதான் ஊதிய முரண்பாடு. இந்த ஊதிய முரண்பாட்டை களைவதற்காக கடந்த பத்து ஆண்டு காலமாக பல கட்டங்களில் போராட்டத்தை கையில் எடுத்து போராடுகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி நாலு பிப்ரவரி பத்தொன்பது முதல் தொடர் முற்றுகை போராட்டம் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு நாளும் பத்தாயிரம் ஆசிரியர்கள் பள்ளி பணியை புறக்கணித்து விட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இன்று வரை அரசாங்கம் அவர்களை அழைத்து பேசவில்லை, தீர்வும் கிடைக்கவில்லை எனவும், எனவே இன்று இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நாலு முதல் தேர்தல் வாக்குறுதி முன்னூற்று பதினொன்னை நிறைவேற்றி அரசாணை வெளியிடும் வரை அவர்களது போராட்டம் தொடரும் எனவும், இருபதாயிரம் இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாடு தீர்க்கப்படும் வரை போராட்டங்கள் தொடரும் என்று கோவை மாவட்ட எஸ் எஸ் டி எஸ் செயலாளர் மற்றும் பொறுப்பாளர்கள் அனைவரும் கூட்டத்தில் கலந்து கொண்டு தெரிவித்தனர். இந்த போராட்டத்தில் திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த ஆசிரியர் ஆசிரியைகளும் கலந்து கொண்டனர். திரு ரங்கசாமி, திருமதி ஜனோ ரூபி கிருஷ்ணா, திருமதி கௌரி, திரு கமர் அலி அவர்களது முன்னிலையில் இந்த போராட்டம் நடைபெற்றது.
பத்தாம் வகுப்பு ஊதியமா? பத்தாம் வகுப்பு ஊதியமா? கலைஞ்சிடுக, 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 ஊதிய முரணை கலைஞ்சிடுக.
வாழ்வு நல்லா இருக்கும். நாங்களே வறுமை கோட்டு கீழே இருக்கும் போது எங்களுடைய மாணவர்களுக்கு எப்படி செலவு இது பண்ண முடியும்? அப்போ என்ன பண்ண முடியும்? அரசாங்க பணிவு கொண்டு எங்கள் மீது பணிவு கொண்டு இந்த ஊதிய முரணை களையணும். அதுக்காக தான் எங்களுடைய நாங்கள் இதுவரைக்கும் செய்த அனைத்து போராட்டமுமே எங்களை வருத்தி எங்கள் விடுமுறையை தியாகம் செய்து விடுமுறையில் மட்டுமே போராடினோம்.
சென்ற வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர்ல போராட்டத்தின் விளைவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில முதல் என்ன சொன்னாங்க, குழு அமைக்கிறோம். குழு அமைச்சாங்க. அந்த குழு மூன்று மாத காலத்துக்குள் உங்களுடைய ஊதிய முரண்பாடு களையப்படும் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே வந்தாச்சு. இந்த குழுவோடைய அறிக்கை எங்க போச்சுன்னே தெரியல. இப்போ அந்த குழுவோடைய அறிக்கையை விரைந்து முடிச்சு எங்களுக்கு உங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுடைய தலைமை சென்னையில போராடிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு அவங்களோட உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுக்கு ஒரு தீர்வு காணணும் அப்படிங்கிறது எங்க இந்த நேரத்தில் இந்த கோவை மாவட்டம் சார்பாக நாங்கள் அரசுகிட்ட கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு ஒரு விடிவெளி ஏற்படுத்துங்கள், நாங்கள் இன்னும் தீவிரமாக களப்பணியாற்றுவோம். எதுல தரத்தை மேம்படுத்துவதில், நம்மளுடைய மாணவர்களுடைய கல்வி தரத்தை மேம்படுத்துவதில் நாங்கள் இன்னும் சீரும் சீரும் சிறப்பாகவும் செயல்படுவோம். அதுக்கு நம்ம இருந்து நம்ம செயல்பட முடியுமா முடியாதுங்களா? முடியுமா முடியாதா? இன்னைக்கு பெற்றோர்கள், பெரும்பாலான பெற்றோர்கள் ஏன் சார் வர்றதில்லை, ஏன் சார் ஏன் டீச்சர் வர்றதில்லை, நீங்க இருந்தா பசங்க படிக்க வேண்டியதா இருக்குது, பசங்க அடிச்சுக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் ரெண்டு நாளே குழந்தைகளை அவங்க வைக்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம தாய் உள்ளத்தோடு நம்ம பார்க்கிறோம். நாமளும் தமிழக அரசு எங்களோட தாயா தான் பார்க்கிறோம். நாங்களாம் உங்களோட குழந்தைகள். ஒரு தாய் எப்படி குழந்தைகிட்ட கேட்குமோ அது மாதிரி கெஞ்சி கூத்தாடி கேட்கிறோம். எங்களுடைய தலைமை கூட பேசுங்க, உடனடியாக எங்களுடைய பேச்சுக்கு எங்களுடைய கோரிக்கைக்கு ஒரு முடிவு கொண்டு வாங்க அப்படிங்கிறத கேட்கிறோம். இன்னைக்கு தொடர்ச்சியா ஒன்பதாவது நாளாச்சு. எங்களுக்கே உள்ளுக்குள்ள வருத்தமா இருக்குது, என்னடா நம்மளோட குழந்தைகள் எல்லாம் அங்கே வருத்தப்பட்டிருக்காங்க பாடம் இல்லாம. இந்த நேரத்தில் நாங்கள் உறுதி உறுதி சொல்றோம், எங்களுடைய முரண்பாடுகளை களைந்து சம வேலைக்கு சம ஊதியம் நீங்கள் கொடுத்து விட்டால் எப்படி நாங்கள் விடுமுறை தினத்தில் நாங்கள் வந்து அங்கே போராடணுமோ அதே மாதிரி விடுமுறை தினத்திலும் பள்ளிக்கு சென்று அந்த மாணவர்கள் எந்த விதத்திலும் நீங்க அச்சம் கொள்ள வேண்டாம். உங்களுடைய கல்வியாண்டுக்குள் அந்த குழந்தைகளுக்கு அந்த குடி உரிய கல்வியை வழங்கி விடுவோம். நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணு, போக்குவரத்து கொஞ்சம் பாதிப்புனால பல்லடத்துல இருந்து எல்லாம் ஈரோடு போயிருக்காங்க. இருந்தாலும் நம்மளுடைய கோரிக்கை, ஒற்றை கோரிக்கைக்காக நாம ஒன்றுபட்டு நிற்கிறோம். நாம எந்த விதத்திலும் நம்ம சளைத்தவர்கள் அல்ல. அதை முதல்ல நம்ம உணர்ந்துக்கணும். நம்ம பள்ளியில இன்னைக்கு எந்த எமிஸ் ஒர்க்கும் நடக்க முடியறது இல்லை. அதுக்கு காரணம் இது வரைக்கும் செஞ்சுட்டு இருந்தது எல்லாமே நம்ம தான். அனைத்து பள்ளிகளிலும் நமது நம்முடைய அரசாங்கம் செயல்படுத்தக்கூடிய எண்ணும் எழுத்தும் திட்டத்தை வெற்றிகரமாக ஆக்கக்கூடியவர்கள் நமது நமது சமுதாயம் மட்டுமே. அது கொண்டு உணர்ந்து அந்த ஒரு எந்த ஒரு திட்டத்தினாலும் அதை முழுமையாக எந்த பள்ளியிலாவது நம்மளை குறை குறை சொல்றதுக்கு ஏதாவது வழி இருக்குங்களா? ஒவ்வொரு பள்ளியிலும் நம்ம சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இந்திய அளவுல பள்ளிக்கல்வித்துறை இதுல தமிழகம் இரண்டாம் இடத்தில் இருக்குது. அதை முன்னேற்றத்துக்கு நம்ம தமிழக அரசு பாடுபடுது. அதற்காக களப்பணி ஆற்றக்கூடிய நம்ம தான்.
அப்ப நம்மளை சரியான முறையில சரியான வேலைக்கு நம்ம ஊதிய உயர்வை கேட்கவே இல்லை. இப்பவும் உரிய ஊதியத்தை தான் கேட்கிறோம். நீங்க செஞ்ச முரண்பாட்டை கலைங்க தான் சொல்றோம். நாங்க மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் அந்த இதுக்கே வரல. எங்களுக்கு தேவை எங்களுடன் பணிபுரியக்கூடிய ஆசிரியருக்கு இணையான ஊதியம் தான் வேணும்னு கேட்கிறோம். நாங்க கெஞ்சி கேட்கிறோம். ஏன்னா எங்களுடைய வாழ்வு நல்லா இருந்தா எங்க எங்களுடைய ஊதிய முரண்பாடை கலைங்க. அது தொடர்பாக எங்கள் தலைமையிடம் பேசுங்க. தயவு செய்து தமிழக அரசு இங்க இருக்கக்கூடிய உளவுத்துறையை சேர்ந்தவங்க இருப்பாங்க, தயவு செய்து இந்த கருத்தை தலைமைக்கு அறிவிங்க, எங்களுடைய தலைமையோட பேச வைங்க, எங்களுடைய கோரிக்கைக்கு முடிவு காண வைங்க. நன்றி, வணக்கம்.
கேட்கலையா கேட்கலையா எங்கள் குரல் கேட்கலையா? எங்கள் குரல் கேட்கலையா? ஆசிரியர்கள் ஏங்கினால், ஆசிரியர்கள் ஏங்கினால் வகுப்பறை தேங்குமே, வகுப்பறை தேங்குமே. நிற்கின்றோம் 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 நிற்கின்றோம், வீதியில் வந்து நிற்கின்றோம். நிறைவேற்றுங்கள் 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 நிறைவேற்றுங்கள், எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுங்கள். கேட்கலையா கேட்கலையா எங்கள் சத்தம் கேட்கலையா? குழுவின் பெயரில் ஏமாற்றாதே. பார்த்தாச்சு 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 பார்த்தாச்சு, எத்தனையோ குழுக்களை பார்த்தாச்சு பார்த்தாச்சு. நிறைவேற்றிடுக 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 நிறைவேற்றிடுக, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிடுக. சொன்னீர்களே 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 சொன்னீர்களே, கரம் பிடித்து சொன்னீர்களே, கரம் பிடித்து சொன்னீர்களே, செய்தீர்களா செய்தீர்களா?
எதற்கும் அஞ்சோம், எங்கேயும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம். பேசி ரொம்ப நாள் ஆச்சு. சரி, கூட்டத்தை பார்த்தா கஷ்டமா இருந்துச்சு. சரி, சார் சொன்ன இதை சொல்லிட்டா கொஞ்சம் தைரியமா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இதை சொல்லியாச்சு. ஒவ்வொரு முறையும் நாங்க போராட்டம் போகும்போது நம்ம மூத்த சங்கங்கள்ல இருந்து நம்ம தெரிஞ்ச டீச்சர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, இவ்வளோ பெரிய சங்கம் இருக்கு, இவங்களாலையும் வாங்க முடியல, நீங்க போய் என்ன வாங்க போறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா.